திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று திருவெம்பாவை ஆறாவது பாடலை சிந்திப்போம். மானே நீ நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானை நீலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன்வாய் திறவாய் ஊனே ஊறுகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். நேற்றைய பாடலில் கண்டது போலவே இன்றைய பாடலும் உறங்குகின்றவளை நோக்கி அவள் தோழி அவளை புகழ்ந்தும் வஞ்சனையாக இகழ்ந்து உரைப்பது போலவே அமைந்துள்ளது இந்த பாடல். மான் போன்ற அழகுடைய பெண்ணே, நேற்று நீதானே உங்களை உறக்கத்தில் இருந்து எழுப்புவேன் என்று கூறி சென்றாயே, நேற்று சொன்ன சொற்படி நீ வந்து எங்களை எழுப்புவதற்கு இன்னும் பொழுது புலரவில்லையோ? ஒருவேளை நாங்கள் இருக்கும் இடத்தை நீ மறந்து போனாயோ? நீ போன திசையை வெட்கப்படாமல் சொல்வாயாக. வானுலகத்தவரும் மண்ணுலகத்தவரும் இன்னும் பிற உலகத்தவரும் அறிந்து கொள்வதற்கு அரிதானவன் எம் பெருமான் சிவன் தானாகவே வலிய வந்து அவர் தாயினும் மேலான கருணையை எனக்கு காட்டி என்னை அவரின் அடியவர் திருக்கூட்டத்தில் ஒருவராக அன்பினால் ஆட்கொண்டு அருள் செய்கின்ற பெருமானின் வீரக்கழல்கள் அணிந்த மேலான உயர்ந்த திருவடியை புகழ்ந்து பாடி வந்த அடியவர்களாகிய எங்களுக்கு உன் திருவாய் திறந்து பதில் சொல்வாய். சிவபெருமானின் திருப்பெயரை கேட்டதும் உன்னுடைய உள்ளமும் உடலும் உருகாது எவ்வாறு இருக்கின்றாய்? இவையெல்லாம் உனக்குத்தான் மிகவும் பொருந்தும். எமக்கும் ஏனைய பிறருக்கும் தலைவனாயிருக்கும் எம்பிரானை இனியேனும் எழுந்து வந்து எங்களோடு இணைந்து எம்பெருமானை புகழ்ந்து பாடுவாயாக. திருச்சிற்றம்பலம்.